Hello friends, welcome to 5 second gk. இந்த வீடியோவில் பாரத ரத்னா விருது 2024 தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் குடியரசுத் தலைவர். கரெக்டாக பதில் சொன்ன 5 second gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருது எது? விடை பாரத ரத்னா விருது. இந்தியாவில் குடிமக்களுக்கு வழங்கப்படும் மிக உயரிய விருது பாரத ரத்னா விருதாகும். கலை, இலக்கியம், அறிவியல் மேம்பாடு, சமூக சேவை, விளையாட்டு போன்ற துறைகளில் சிறந்த சேவை புரிந்தோர்களுக்கு வழங்கப்படுகிறது. பாரத ரத்னா விருதை வழங்குபவர் குடியரசுத் தலைவர். பாரத ரத்னா விருது எந்த ஆண்டு நிறுவப்பட்டது? விடை 1954ஆம் ஆண்டு. பாரத ரத்னா விருது நிறுவப்பட்ட ஆண்டு 2 ஜனவரி 1954. இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராஜேந்திர பிரசாத்தின் ஆணையின் மூலம் இந்தியாவின் உயரிய குடிமக்கள் விருதான பாரத ரத்னா விருது நிறுவப்பட்டது. பாரத ரத்னா விருதுக்கு குடியரசுத் தலைவரிடம் பரிந்துரை செய்பவர் யார்? விடை பிரதமர். பாரத ரத்னா என்பதன் பொருள் என்ன? விடை இந்தியாவின் ரத்தினம். ஒரு ஆண்டில் எத்தனை பாரத ரத்னா விருதுகளை வழங்க முடியும்? விடை 3 பாரத ரத்னா விருதுகள். முதன் முதலில் பாரத ரத்னா விருது பெற்றவர்கள் யார்? விடை மேற்கண்ட அனைவரும். முதன் முதலில் பாரத ரத்னா விருது பெற்றவர்கள் 3 பேர். CV Raman, Rajagopalachariar, Radhakrishnan. முதன் முதலில் பாரத ரத்னா விருதானது 1954ஆம் ஆண்டு மூவருக்கு வழங்கப்பட்டது. அவர்கள் இந்தியாவின் கடைசி ஜெனரலான சி. ராஜகோபாலாச்சாரியார், இந்தியாவின் முதல் துணை குடியரசுத் தலைவர் சர்வபள்ளி ராதாகிருஷ்ணன், நோபல் பரிசு பெற்ற இயற்பியலாளர் சர் CV Raman.
2024ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை Karpuri thakur. பாரத ரத்னா விருது பெறும் 49வது நபர் ஆவார். 2024ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதானது மறைந்த பீகார் மாநில முன்னாள் முதல்வரும் சோசலிச தலைவருமான கர்பூரி தாக்கூருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. கர்பூரி தாக்கூரின் பிறந்த தினத்தை ஒட்டி இந்த அறிவிப்பு வெளியானது. காங்கிரஸ் அல்லாத முதல் சோசலிச தலைவராக அறியப்படுவரும் மக்கள் தலைவர் ஜன்நாயக் என போற்றப்படுபவரும் Karpuri thakur ஆவார். Karpuri thakur பற்றிய குறிப்புகள்: பிறப்பு 24 ஜனவரி 1924, இறப்பு 17 பிப்ரவரி 1988. பீகார் மாநிலத்தின் 2 தடவை முதல்வராக பதவி வகித்துள்ளார். பீகாரில் இதர பிற்படுத்தப்பட்டோருக்கு இடஒதுக்கீடு வழங்குவதற்காக அமைக்கப்பட்ட முங்கேரி லால் ஆணையத்தின் பரிந்துரைகளை அமல்படுத்தியவர். பாரத ரத்னா விருது பெற்ற முதல் விளையாட்டு வீரர் யார்? விடை சச்சின் டெண்டுல்கர். 2014ஆம் ஆண்டு CNR ராவுடன் இணைந்து கிரிக்கெட்டின் கடவுள் என்று அழைக்கப்படும் சச்சின் டெண்டுல்கர் அவருக்கும் பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டது. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் விளையாட்டு வீரர் மற்றும் மிக குறைந்த வயதில் பாரத ரத்னா விருது பெற்றவர் என்ற பெருமையை சச்சின் பெற்றுள்ளார். பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இசைக்கலைஞர் யார்? விடை MS Subbulakshmi, 1997ஆம் ஆண்டு. பாரத ரத்னா விருதை பெற்ற முதல் இந்தியர் அல்லாதவர் யார்? விடை கான் அப்துல் காபர் கான், எல்லை காந்தி என்ற சிறப்பு பெயரால் அழைக்கப்படுகிறார். பாரத ரத்னா விருது இதுவரை இந்தியர் அல்லாத இருவருக்கு வழங்கப்பட்டுள்ளது. அவர்கள் கான் அப்துல் காபர் கான் 1987ஆம் ஆண்டு மற்றும் நெல்சன் மண்டேலா 1990ஆம் ஆண்டு. பாரத ரத்னா விருது பெற்ற முதல் பெண் யார்? விடை இந்திரா காந்தி. பாரத ரத்னா விருது பெற்ற பெண்கள்: இந்திரா காந்தி 1971, அன்னை தெரசா 1980, அருணா ஆசஃப் அலி 1997, MS Subbulakshmi 1997, Lata Mangeshkar 2001ஆம் ஆண்டு.
கீழ்கண்டவர்களில் யாருக்கு பாரத ரத்னா விருது வழங்கப்பட்டு திரும்ப பெறப்பட்டது? விடை நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ். 2019ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருது பெற்றவர்கள் யார்? விடை மேற்கண்ட அனைவரும். 2019ஆம் ஆண்டு பாரத ரத்னா விருதானது மூவருக்கு அறிவிக்கப்பட்டது. அவர்கள் பிரணாப் முகர்ஜி, பூபேன் ஹசாரிகா, நானாஜி தேஷ்முக். எம்ஜி ராமச்சந்திரன் அவர்களுக்கு பாரத ரத்னா விருது அறிவிக்கப்பட்ட ஆண்டு? விடை 1988. இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது டாக்டர் BR Ambedkar அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆண்டு? விடை 1990. பாரத ரத்னா விருது பெற்றவர்கள் பட்டியலில் சிலர்: ராஜேந்திர பிரசாத் 1962, ஜவஹர்லால் நேரு 1955, லால் பகதூர் சாஸ்திரி 1966, வினோபா பாவே 1983, ராஜீவ் காந்தி 1991, சர்தார் வல்லபாய் படேல் 1991, மொரார்ஜி தேசாய் 1991, சத்யஜித் ரே 1992, அமர்த்தியா சென் 1999, அடல் பிஹாரி வாஜ்பாய் 2015. நண்பர்களுக்கான கேள்வி: இந்தியாவின் உயரிய விருதான பாரத ரத்னா விருது கு காமராஜ் அவர்களுக்கு வழங்கப்பட்ட ஆண்டு? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.